வாழ்க வளமுடன். ஓம் நமச்சிவாய. அனைத்து தமிழ் உள்ளங்களுக்கும் வணக்கம்.
ஜோதிட சாஸ்திரப்படி கன்னி ராசி என்பது ஆறாவது ராசியாகும். உத்திரம் 2, 3, 4ஆம் பாதங்களும், அஸ்தம் 4 பாதங்களும், சித்திரை 1, 2 பாதங்களில் பிறந்தவர்கள் கன்னி ராசிக்காரர்கள் ஆவர். கன்னி ராசியின் அதிபதி புதன் பகவான் ஆவார். கன்னியா ராசி மண் ராசியாகும். மிதுனமும் கன்னியும் புதன் ராசி என்றாலும் கூட மிதுன ராசிக்காரர்கள் வாய்விட்டு பேசுவார்கள். ஆனால் கன்னியா ராசிக்காரர்கள் சில சொற்களை மட்டுமே சொல்லி கூட்டத்தை மகிழ்விப்பார்கள். மிதுன ராசிக்காரர்கள் தங்களை வெளிப்படுத்திக் கொள்ள விரும்புவார்கள். கன்னி ராசிக்காரர்கள் அவ்வாறு வெளிச்சத்துக்கு வர விரும்புவதில்லை. சிலர் மேடை ஏறி நிகழ்ச்சி நடத்தும் பாடகராக, நாட்டியக்காரர்களாக இருந்தாலும் கூட நிகழ்ச்சி முடிந்ததும் திரைக்கு பின்னே போய்விடுவார்களே தவிர ரசிகர் மத்தியில் வந்து நின்று அவர்களின் ஆரவாரத்தை ரசிப்பதில்லை. கன்னி ராசியின் தெய்வம் பெருமாள். புதன் ராசியின் அதிர்ஷ்டக்கல் மரகதம். கன்னி ராசிக்காரர்கள் அதிகம் உணர்ச்சி வசப்படாமல் நின்று நிதானமாக சிந்தித்து செயல்படும் ஆற்றல் மிக்கவர்கள். தன்னடக்கத்தோடு நடந்து கொள்வார்கள். சம்பளம் இல்லாமல் சமூகத்துக்கு ஊழியம் செய்வோர் கிடையாது. அதே வேளையில் பிறரை ஏமாற்றவும் மாட்டார்கள். தங்களுக்கு என்ன பலன் கிடைக்கும் என்பதை கருத்தில் கொண்டுதான் எந்த ஒரு வேலையும் செய்வார்கள். ஊருக்கு உழைப்பவர்கள் அல்ல. கன்னி ராசியினருக்கு நண்பர்கள் கூட்டம் அதிகம். எல்லா தரப்பினரோடும் நட்பாகவும் அவர்களுக்கு நல்ல ஆலோசனைகள் வழங்கியும் சமூகத்திற்கு பயனுள்ளவர்களாக விளங்குவர். மிக வேகமாக சிந்தித்து செயல்படக்கூடியவர்கள். வழக்குகளில் கெட்டிக்காரர்கள். எந்த ஒரு பிரச்சனைக்கும் உடனடி தீர்வு சொல்வதில் சாமர்த்தியக்காரர். எதையும் மனதில் ஆறப்போட்டு ஊறப்போட்டு மன அழுத்தத்திற்கு உள்ளாகி கவலைக்குள்ளாகி துன்பப்படுவதில்லை. கிடைக்காத பொருளுக்கு இவர்கள் ஏங்குவதில்லை. உடனடியாக அதை மறந்துவிட்டு வேறு வேலைகளில் ஈடுபடுவர். கன்னி ராசிக்காரர்கள் எல்லா விஷயங்களையும் கற்று தேர வேண்டும் என விரும்புவார். தொழில்நுட்பம், அறிவியல், மருத்துவம் என்று பல விஷயங்களையும் தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற ஆர்வமுடையவர்கள் பலர் மத்தியில் தனக்கு தெரியாத விஷயங்களை கண்டு கொள்ள மாட்டார்கள். அமைதியாக இருப்பார்கள். தனக்கு தெரியாது என்று எவரிடமும் சொல்வது கிடையாது. தெரியும் வரை அமைதியாக இருந்து தெரிந்த பிறகு தங்களுக்கு தெரிந்ததை பிறரிடம் பகிர்ந்து கொள்வார். பிறர் மத்தியில் பேசி தன்னுடைய அறிவை உறுதி செய்து கொள்வார். கன்னியா ராசிக்காரர்களின் குடும்ப வாழ்க்கை, படிப்பில் ஆர்வமின்மை, தொழிலில் ஈடுபாடின்மை போன்றவற்றை குறித்து நுணுகி நுணுகி கேள்வி கேட்பது இவர்களுக்கு பிடிக்காது. மேசம் போன்ற சில ராசிக்காரர்கள் தங்கள் மனக்கவலைகளை மற்றவரிடம் சொல்ல விரும்புவார்கள். ஆனால் கன்னியா ராசிக்காரர்கள் யாரிடமும் தங்கள் வேதனைகளை எடுத்துச் சொல்வதில்லை. தங்களுக்குள்ளேயே வைத்துக்கொண்டு அதற்கான தீர்வை தேடிக்கொள்வார்கள். சினிமா, நாடகம், கச்சேரி, நடனம், பட்டிமன்றம், கலை நிகழ்ச்சிகள் நடக்கும் இடங்களில் கன்னியா ராசிக்காரர்களை பார்க்கலாம். அமைதியாக ஓரிடத்திலிருந்து ரசிப்பார்களே தவிர கைத்தட்டி ஆரவாரம் செய்து விசிலடித்து கத்தி கூச்சல் போடுவதில்லை. முதல் நாள் முதல் காட்சி பார்த்தாலும் ஆழ்கடல் போன்ற அமைதியுடன் தான் இருப்பார்கள்.
கன்னியாராசிக்காரர்களின் பேச்சும் சிரிப்பும் பெண்களுக்கு அதிகம் பிடிக்கும். இவர்களைச் சுற்றி பெண்களின் கூட்டம் இருப்பதை பார்க்கலாம். ஆனால் வசதியான பெண்ணை காதலித்து திருமணம் செய்து கொள்வார்கள். மிக அரிதாகத்தான் இவர்கள் ஏழை பெண்ணை காதலித்து திருமணம் செய்வார்கள். அந்த பெண்ணும் இவர்களை தனது திறமையால் கோடீஸ்வரர் ஆக்கிவிடுவாள். அத்தகைய தகுதி பெற்ற பெண்ணைத்தான் ஏழையாக இருந்தாலும் ஏற்றுக்கொள்வார்கள். தொழிலில் நேர்மையாக இருக்கும் இவர்கள் என்ன தொழில் செய்தாலும் சொந்த தொழில் போல அக்கறையுடன் செய்வார்கள். இவர்கள்தான் முதலாளியோ என்று பலரும் கருதும்படி நடந்து கொள்வார்கள். அடிமையாக வேலை பார்ப்பதை இவர்கள் விரும்புவதில்லை. சம்பளத்துக்கு வேலை பார்த்தாலும் அந்த வேலையின் முழு கட்டுப்பாடும் இவர்களிடமே இருக்கும். யாரிடமும் கைகட்டி சேவகம் செய்யும் பழக்கம் இவர்களுக்கு இருக்காது. இவர் கிளார்க் வேலை பார்த்தாலும் முதலாளி இவருடைய ஆலோசனையை கேட்பவராக இருந்தால் மட்டுமே இவர் அந்த அலுவலகத்தில் கிளார்க்காக பணிபுரிவார். எல்லோருக்கும் உதவி செய்யும் மனப்பான்மை உள்ள கன்னிராசிக்காரர்கள் பெரிய அளவில் அதற்காக அலட்டிக்கொள்ளாமல் ஆராய்ந்து அறிந்து நல்ல ஆலோசனைகளை வழங்கி அவர்களே அவர்களுடைய பிரச்சனைகளை தீர்த்து கொள்ளும்படி உதவுவார்கள். தன்னால் தான் அவருடைய பிரச்சனை தீர்ந்ததென்று யாரிடமும் பறைசாற்றுவது கிடையாது. கடன் வாங்கினாலும் கருத்து சொன்னாலும் மூன்றாம் நபருக்கு தெரியாமல் நடந்து கொள்வார். கன்னிராசிக்காரர் நிதி நிர்வாகத்தில் கெட்டிக்காரர். பல வழிகளிலும் பொருள் சம்பாதிப்பார். ஆனால் வேர்த்து விறுவிறுத்து சாப்பிடாமல் தூக்கம் இல்லாமல் அலைந்து திரிந்து சம்பாதிப்பதை இவர் விரும்புவதில்லை. புத்திசாலித்தனமான வேலைகளில் ஈடுபட்டு 2க்கும் மேற்பட்ட வேலைகளை ஒரே சமயத்தில் செய்து தனக்கு தேவையான வருமானத்தை உருவாக்கிக் கொள்வார். வருமானத்தை அனாவசியமாக செலவு செய்யாமல் மிகவும் கவனமாக 10-12 நிதி திட்டங்களை பற்றி விசாரித்து அறிந்து படித்து தெரிந்து கொண்டு தக்க திட்டங்களில் முதலீடு செய்வார். இவர்கள் ஸ்டாக், ஷேர், LIC போன்றவற்றில் முதலீடு செய்பவர்கள். இது பற்றி அவர்கள் வெளியே பேசுவதும் கிடையாது. ஆனால் நீங்கள் விவரம் கேட்டால் மிக தெளிவாக எடுத்துரைத்து உங்களையும் அத்தகைய முதலீடுகளில் சேர்த்து விடுவார். மொத்தத்தில் கன்னியா ராசிக்காரர்களின் நட்பு கிடைப்பது ஒரு வரம். தந்தை ஸ்தானத்திற்காக மிகவும் இயங்க மாட்டார். குழந்தை இல்லை என்றாலும் பெரிதாக பாதிக்கப்பட மாட்டார். இவர்களுடைய குடும்பம் சிறியது. தன் குழந்தைகளுக்கு நல் ஒழுக்கத்தை சிறு வயதில் இருந்தே போதிப்பார். கன்னி ராசியில் பிறந்தவர்கள் காலமெல்லாம் கன்னியாகவே இருப்பார்கள் என்பது உண்மையல்ல. இந்த ராசியில் பிறந்த பலர் மணமாகாமல் இருக்க நேரிட்டாலும் திருமண பந்தத்திலும் பலர் நிறைவு கொள்கிறார்கள். இவர்கள் அமைதியானவர்கள், தனிமையை விரும்புவர்கள், கவர்ச்சியான மரியாதையான தோற்றம் உள்ளவர்கள். சிறு விஷயங்களையும் நன்கு கவனித்து மனதுக்குள் வைத்துக் கொள்ளும் குணம் உண்டு. எதிலும் குறையில்லாமல் தவறில்லாமல் முழுமையாக இருக்க வேண்டும் என்பது இவர்களது எண்ணம். கூட்டம் நிறைந்த இடங்கள் இவர்களுக்கு பிடிக்காது. இவர்கள் கடின உழைப்பாளிகள். பகல் கனவு காணமாட்டார்கள். ஏதாவது ஒரு சிக்கலில் இருப்பது போன்ற தோற்றத்தை தருவார்கள். கவலை இவர்களிடம் எளிதில் ஒட்டிக்கொள்ளும். ஒல்லியான தேகக்கட்டும் அமைதியான குணமும் அழகான கண்களும் கொண்டவர்கள். இவை புத்தி கூர்மையையும் தெளிவான சிந்தனையையும் பிரதிபலிக்கும். கவர்ச்சியான முக அமைப்பை கொண்டவர்கள். மரியாதையான தோற்றமுடைய ஆடை அணிபவர்கள். உருவத்தில் சிறிய தோற்றம் கொண்டவர், ஆனால் பலம் உள்ளவர். கடின உழைப்பாளி. இவர்கள் நம்பகத்தன்மை கொண்ட நேர்மையானவர்கள். எதிலும் எளிதில் குறைகளை காணவும் அதை நேரடியாக சொல்லவும் செய்வார்கள்.
அடிக்கடி குளிக்கும் பழக்கம் உள்ளவர்கள். இவ்வுலக வாழ்க்கையின் இயல்பை எந்த கனவுகளும் இன்றி தெளிவாக புரிந்து வைத்திருப்பவர்கள். காதல் இவர்கள் கண்களை மறைக்க இயலாது. அசிங்கமான நடவடிக்கைகள், முட்டாள்தனம், அலட்சியம் இவை இந்த ராசிக்காரர்களை கோபமூட்டும். ஆனால் பொதுவாக நன்னடத்தை உள்ளவர்கள். வீட்டில் பல்வேறு நோய்களுக்கு தேவையான மருந்துகள் வைத்திருப்பார்கள். வெளியூர் செல்லும் போது தனக்கு தேவையான சிறு பொருட்களையும் கவனமாக எடுத்து செல்வார்கள். மற்றவர்களை கடுமையாக விமர்சனம் செய்வார்கள். சிக்கலில் சிக்கிக்கொண்டால் உதவியும் செய்வார்கள். காலம் கடத்துதல், குழப்பம், அலட்சியம் இவற்றை வெறுப்பார்கள். மற்றவர்களுடைய தவறுகளை சுட்டி காட்டுவதில் காட்டும் கவனம் தன் தவறுகளை காண்பதில் இருக்காது. நீண்ட நேரம் வேலை எதுவும் செய்யாது வெறுமனே அமர்ந்து இருப்பது இவர்களுக்கு பிடிக்காது. வெளி தோற்றத்தில் அமைதியாக தெரிந்தாலும் மனதிற்குள் கொந்தளிக்கும் எண்ணம் கொண்டவர்கள். இதனால் இவர்களுக்கு நரம்பு சம்பந்தமான நோய்களும் வரும் வாய்ப்புண்டு. பல கன்னிராசிக்காரர்களுக்கு காலில் ஏதாவது ஊனம் அல்லது நடையில் குறிப்பிடத்தக்க மாறுதல் இருக்கும். பாசத்தையும் பணத்தையும் கொட்ட மாட்டார்கள். இவற்றை கவனத்துடன் செலவிடுவார்கள். தான் மற்றவர்களுக்கு உதவினாலும் மற்றவர்கள் செய்யும் உதவியும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். வயதான காலத்திற்கு தேவை என்பதற்காக சிக்கனமாக சேமித்து வைப்பதை கஞ்சத்தனம் என்று பலர் நினைக்க வாழ்வார்கள். உழைக்காமல் பிச்சை எடுப்பவர்களிடம் பரிவு இருக்காது. ஆனால் நண்பர்களின் துன்பத்திற்கு தாராளமாக உதவுவார்கள். சில நேரங்களில் இவர்கள் சுயநலவாதிகள் என்றும் இகழப்படுவார்கள். ஏனெனில் சில சூழ்நிலைகளில் மற்றவரோடு ஒத்துப்போக மாட்டார்கள். இவர்களுடைய கடின உழைப்போடு ஒப்பிட்டால் மற்றவர்களை விட நல்ல ஆரோக்கியத்துடனே இருப்பர். உடல் நலத்திற்கும் சத்தான உணவிற்கும் முக்கியத்துவம் அளிப்பவர். எனினும் வயிற்று உபாதைகளும் தலைவலியும் இவர்களுக்கு தொந்தரவை ஏற்படுத்தும். ஆதரவற்ற பிராணிகள் மீது கருணையும் அன்பும் கொண்டவர்கள்.